வணக்கங்க. வாரம் ஒரு கதை பகுதியில் இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். கடவுள் நம்மளை தேடுறாரா இல்லை நம்ம கடவுளை தேடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஊரில் ஒரு சாமானியன் இருந்தான். அவன் வணிகம் செஞ்சிட்டு இருந்தார் ஒருத்தர். கொஞ்ச நாளாகவே வணிகம் சரிவர நடைபெறலை. அவன் தினமும் ஒவ்வொரு ஊருக்கு போய் வியாபாரம் செய்கிறது வழக்கமாக இருந்தது. அன்னைக்கு ஒரு நாள் பக்கத்தில் இருக்க ஊருக்கு போயிட்டு வணிகத்துக்கு செல்லும்போது வணிகம் சரிவர இல்லை. அப்படி சரிவர இல்லாமல் இருக்கும்போது பாதியிலேயே வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர்ற பாதையில் ஒரு மரத்தோட நிழலில் வீட்டில் போய் என்ன செய்ய போகிறோம், வேகமாக வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தின் நிழலில் சற்று ஓய்வெடுத்து விட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ அவருக்கு ஒரு ஆழ்ந்த உறக்கம் வந்துருச்சு. அந்த மரத்தோட நிழல், அந்த ஒரு காற்றோட்டம், அந்த மாதிரி ஒரு சிலு சிலுன்னு இருந்திருக்கும் போல். அவருக்கேமோ அப்படியே மனசை ரிலாக்ஸ் ஆக்கிட்டு அப்படி படுத்துட்டார். அப்போ படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அப்போ அந்த கனவுல வணிகர் வந்து சந்தோஷமாக இருந்திருக்கார். அந்த கனவுல சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு பீச் ஓரமாக நடந்து போகிற மாதிரி, அப்போ பாதடிகள் அந்த பீச் ஓரமாக நடந்து போனால் பாதடிகள் பதியும் இல்லையா, அந்த மாதிரி வணிகரோட பாதடிகள் பதிஞ்சிக்கிட்டு வந்திருக்கு. அப்போ கூடவே பக்கத்தில் இன்னொருத்தவங்களோட பாதடியும் பதிஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. அப்போ வணிகம் சரியாக நடக்கலை அப்படிங்கிற சோகத்தில் அப்படியே டக்குன்னு முழிப்பு வந்துருச்சு. முழிப்பு வந்துட்டு சரி திரும்ப அப்படியே ஆழ்ந்து உறங்கியிருக்கார். மறுபடி தூங்கும்போது மறுபடியும் அது சோகத்தில் இருந்தாரா, அப்போது ஒரு கனவு வந்துருச்சு. அப்போ கனவு வரும்போது அதே பீச் ஓரத்தில் நடந்து போகிற மாதிரியே கனவு. ஆனால் அவருடைய பாதடிகள் மட்டும், ஒரே ஒரு பாதடிகள் மட்டும் நடந்து வருது. அந்த கூட வந்த பாதடிகளை காணோம். அப்போ அவர் அப்படியுமோ மறுபடியும் முழிச்சிட்டார் டக்குன்னு, என்னடா கூட வந்த பாதடியை காணோம் அப்படின்னு நினச்சிட்டு முழிப்பு வந்துருச்சு. போதும் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டில் போய் தன்னோட பூஜை அறையில் போயிட்டு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட, நான் சந்தோஷமாக கடற்கரையில் நடந்து போகும்போது கூடவே வந்த பாதடிகள் நான் சோகத்தில் இருக்கும்போது என் கூட வரல என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு கடவுள் சொன்னாராம், நீ சந்தோஷமாக கடற்கரையில் நடந்து செல்லும்போது நான் உன் கூடவே நடந்து வந்தேன். நீ சோகமாக இருக்கும்போது இறைவன் சொன்னாராம், நீ சோகமாக கடற்கரையில் நடந்து போயிட்டுருக்கும்போது நான் உன்னை தோளில் தூக்கி, என் தோளில் தூக்கி கொண்டு நடந்து சென்றேன். அந்த பாதடிகள் உன்னுடையதில்லை என்னுடையதுன்னு சொல்லி கடவுள் சொன்னாராமா. இறைவனை மனதார வேண்டி கூப்பிடும்போது இறைவன் நம்முடன் வருவார். அதை அனுபவிச்சுட்டு சொல்லுங்க.